Welcome to Chithra's Tailoring. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, போன வீடியோவில் வந்து முப்பத்தி ஆறு இன்ச்சு Blouse வந்து எப்படி கட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம். அந்த கட் பண்ண ப்ளவுஸை வந்து எப்படி ஈஸியாக தைக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கிராஸ் பீஸ் எல்லாத்தையும் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ் எல்லாம் கட் பண்ணி விட்டுருங்க. அளவு Blouse இல்லாமல் நம்ம மெஷர்மெண்ட் வச்சு Blouse தைக்கும் போது இந்த மெத்தடில் தைச்சிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அளவு பட்டி அளவுக்கு ரெண்டு பீஸ் கட் பண்ணி அப்படியே நாலு பக்கமும் சுற்றி ஒரு தையல் போட்டால் போதும். ப்ளவுஸுக்கு பட்டி தைக்கிறதுல வந்து நிறைய மெத்தடு இருக்குது. நான் ஏற்கனவே அப்லோட் பண்ண வீடியோக்களை வந்து இந்த வீடியோ முடிஞ்சோடனே எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க பார்த்துக்கோங்க. அடுத்தது பேக் பீஸோட ஃப்ரண்ட்டை வந்து ஷோல்டரையும் ஷோல்டரையும் ஜாயின் பண்ணணும். ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது கழுத்து சைட்லேருந்து ஜாயின் பண்ணுங்கள், ஆம்ஹோல் சைட்லேருந்து ஜாயின் பண்ணாதீங்க. கழுத்து சைட்லேருந்து ஜாயின் பண்ணும்போது தான் கழுத்தோட அளவு சரியாக வரும். ஆம்ஹோல் சைட்லேருந்து ஜாயின் பண்ணோம் அப்படின்னா கழுத்து பக்கம் கொஞ்சம் பீஸ் எக்ஸ்ட்ரா வந்துருச்சுன்னா கட் பண்ணோம் அப்படின்னா கழுத்தோட ஷேப் வந்து மாறிடும். ஃப்ரண்ட் பீஸில் வந்து நம்ம மார்க் பண்ணி ஏற்கனவே மார்க் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த இடத்த இப்போ நான் மடிக்கிற மாதிரி மடித்து, இது வந்து முப்பத்தி ஆறு இன்ச்சு Blouse அப்படிங்கிறதுனால டாட்டோட அடி அகலம் வந்து ஒன்றே கால் இன்ச்சும் உயரம் ஒரு ரெண்டரை இன்ச்சும் வச்சு மார்க் பண்ணி அப்படியே ரெண்டு தையல் போட்டுக்கோங்க. அடுத்தது ஓப்பன் சைடு வர டாட்டுக்கு வந்து அந்த துணியை வந்து சமமாக மடித்து ஒரு கால் இன்ச் அகலத்துக்கு இந்த ஃப்ரண்ட்டு டாட்லேருந்து ஒரு இன்ச் கேப்பு விட்டு ஒரு டாட் பிடிச்சிக்கோங்க. அடுத்தது மூணாவது டாட் எப்படி பிடிக்கணும் அப்படின்னா, இப்போ நம்ம ஏற்கனவே ரெண்டு டாட் பிடிச்சிருக்கோம்ல, அந்த ரெண்டு டாட்டையும் இப்போ நான் மடிக்கிற மாதிரி மடித்து அந்த ஆம்ஹோல் சைடை வந்து அப்படியே சமமாக வச்சுட்டே வரணும். எந்த இடத்துல இந்த ஆம்ஹோல் வந்து சமமாக வருதோ அந்த இடத்துல தான் வந்து நம்ம மூணாவது டாட் பிடிக்கணும். மூணாவது டாட்டோட அகலம் ஒரு கால் இன்ச்சும் அந்த சென்டர் பாயிண்ட்ல இருந்து ஒரு ஒரு இன்ச் மேலே ஏற்றி டாட்டு பிடிச்சிக்கோங்க. இந்த டாட் வந்து ரெண்டு தையல் கண்டிப்பாக போடணும். நம்ம ரெண்டு தையல் போடலை அப்படின்னா சீக்கிரம் பிரிஞ்சிரும். இதே மெத்தடில் வந்து ரைட் சைடும் எல்லா டாட்டையும் பிடிச்சிருங்க, மூணு டாட்டையும் பிடிச்சிருங்க. ஃப்ரண்ட்டில் வந்து டாட்டு பிடிச்சி முடித்ததுக்கப்புறம் பட்டியை வந்து ஃப்ரண்ட் பகுதியோட ஜா இப்போ நான் ஜாயின் பண்ணுற மாதிரி ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணும்போது நம்ம பெரிய டாட்டு பிடிச்சிருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து இப்போ நான் மடிக்கிற மாதிரி மடித்து விட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு பட்டியோட வச்சு ஜாயின் பண்ணணும். இதை வந்து ஏற்கனவே ஒரு தடவை மடித்து கூட தச்சுட்டு கூட நம்ம வந்து பட்டியை ஜாயின் பண்ணலாம்.
அதுக்கப்புறம் வந்து ஒரு படிமான தையல் போட்டுக்கணும். இதே மாதிரி லெஃப்ட் சைடும் நம்ம வந்து பட்டியை ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்தது பேக் சைடு வந்து மடித்து தைக்கிறதுக்கு ஒன்றரை இன்ச்சு இடம் விட்டுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து சிலும்பில் ஒரு மடி மடித்து ஒரு இன்ச்சு மடித்து தைச்சிக்கணும். தச்சு முடிச்சுட்டு அந்த ஃப்ரண்ட்டு சைடு சீம் இருக்கு இல்லைங்களா, அந்த உயரத்தையும் பேக் சைடு உயரத்தையும் வச்சு பார்க்கணும். வச்சு பார்க்கும்போது ஃப்ரண்ட்டில் வந்து பட்டி எவ்வளோ கூட இருக்குது அப்படிங்கிறத நம்ம மார்க் பண்ணிக்கணும். எக்ஸ்ட்ரா இருக்க அளவை அளந்துக்கிட்டு அதே அளவு ஃப்ரண்ட்லையும் பட்டியோட முன்பக்கமும் மார்க் பண்ணிக்கணும். சென்டர்லேயும் ஒரு மார்க் பண்ணி அந்த எக்ஸ்ட்ரா இருக்க துணியை வந்து சிலும்பில் ஒரு மடி மடித்து இன்னொரு மடி அந்த மார்க் பண்ண அளவுக்கு மடித்து தைச்சிடணும். இதே போல் இன்னொரு பட்டியையும் நம்ம தைச்சி முடிச்சிடணும். பட்டி தைச்சி முடித்ததுக்கப்புறம் ஓப்பன் வந்து ரெண்டும் ஹைட்டு சரியாக இருக்குதா அப்படிங்கிறத ஒரு தடவை செக் பண்ணிக்கணும். அடுத்தது பார் பட்டி தைக்கலாம். பார் பட்டி தைக்கிறதுக்கு அந்த ரெண்டரை இன்ச் அகலத்துக்கு பத்து இன்ச்சு நீளத்துக்கு ஒரு பீஸ் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து பட்டிக்கு கீழே அரை இன்ச் விட்டுட்டு இப்போ நான் வைக்கிற மாதிரி வச்சு ஒரு தையல் போட்டுக்கோங்க. தையல் போட்டுட்டு ஃப்ரண்ட் சைடு திருப்பி அந்த சிலும்பில் ஒரு மடி மடித்து ஏற்கனவே நம்ம தையல் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த இடத்துல வச்சு அப்படியே ஒரு தையல் போட்டுடணும். கீழே அந்த அரை இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்கிறதையும் மடித்து தைச்சிடணும். மடித்து தைச்சிட்டு பக்கத்துலேயே ஒரு தையல் போட்டுக்கோங்க. லெஃப்ட் சைடு வந்து கொக்கி பட்டி தைக்கணும். கொக்கி பட்டி தைக்கிறதுக்கு இந்த பீஸ் துணியை ரெட்டையாக மடிச்சுக்கோங்க. ரெட்டையாக மடித்து லெஃப்ட் சைடு ஃப்ரண்ட்டில் வந்து கீழே அரை இன்ச்சு விட்டுட்டு இப்போ நான் வைக்கிற மாதிரி வச்சு மூணு துணியையும் சேர்த்து ஒரு தையல் போட்டுக்கோங்க. அப்படியே மேலே ஒரு படிமான தையல் போட்டுக்கணும். அதுக்கு பிறகு கீழே அந்த அரை இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம்ல, அதை மடித்து அப்படியே எல் ஷேப்பில் ஒரு தையல் போட்டுடணும். தொடங்கும் போது நல்லா ரஃப் அடித்து தொடங்கணும், இல்லைன்னா கொக்கி போட்டு கழட்டும் போது அந்த இடம் பிரிஞ்சிரும்.
தச்சு முடிச்சுட்டு ஓப்பன் ஹைட் வந்து சரியாக இருக்குதா அப்படிங்கிறத ஒரு தடவை செக் பண்ணிக்கணும். அடுத்தது நம்ம கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து ஒரு அரை இன்ச் முன்னாடி விட்டுட்டு கழுத்து சைடு இந்த கிராஸ் பீஸை வச்சு அப்படியே ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணிட்டு வரும்போது நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த பீஸ் வந்து பின் துண்டு சைடு வர மாதிரி மடித்து வச்சு தைக்கணும். அப்போ தான் ப்ளவுஸ் போட்டிருக்கும் போது பார்க்க நீட்டாக இருக்கும். இதே போல் ரெண்டு ஷோல்டர்லையும் தைச்சிக்கணும். தச்சு முடிச்சுட்டு முடிக்கும் போதும் அரை இன்ச்சு துணி விட்டு கட் பண்ணணும். கட் பண்ணி முடித்ததுக்கப்புறம் அடுத்தது கழுத்து கழுத்து நம்ம கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணியிருக்கோம்ல, அந்த இடத்துல அங்கங்கே லைட்டாக கட் பண்ணி விடணும். கட் பண்ணி விட்டோம்னா தான் நம்மளுக்கு மடித்து தைக்கும் போது கழுத்து சுருக்கம் இல்லாமல் இருக்கும். அடுத்தது இப்போ நான் கிராஸ் பீஸை வந்து இப்போ நான் மடிக்கிற மாதிரி அந்த ஜாயின் பண்ணியிருக்க பீஸை உள்ளே வச்சு கிராஸ் பீஸை ஒரு சுற்றி சுற்றி அப்படியே ஒரு மேலே ஒரு படிமான தையல் போட்டுக்கோங்க. மடித்து தைக்கிற அந்த துணியோட அளவு வந்து கால் இன்ச் அப்படின்னா கால் இன்ச் அளவே தான் இருக்கணும். படிமான தையல் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க பீஸெல்லாம் கட் பண்ணி விட்டுறலாம். கட் பண்ணும்போது ரொம்ப கவனமாக கட் பண்ணணும். ப்ளவுஸை கட் பண்ணிடாமல் சின்ன சிசரில் கூட கட் பண்ணிக்கலாம். அடுத்தது கை தைக்கலாம். கை தைக்கிறதுக்கு சிலும்பில் வந்து ஒரு கால் இன்ச் மடித்து தைக்கணும். மடித்து தைக்கும் போது எந்த சைடு முடிக்கிறோமோ அந்த சைடு தான் அடுத்த கை வந்து ஆரம்பிக்கணும். ரெண்டு கையிலையும் கால் கால் இன்ச் மடித்து தைச்சிட்டு அதுக்கு பிறகு ஒரு இன்ச் வந்து ஹெம்மிங் பண்ணுறதுக்கு விட்டுருக்கோம் இல்லைங்களா, அந்த இடத்துல ஓரத்தில் தையல் போடாமல் சென்டரில் பெரிய தையல் வச்சு தையல் போட்டுக்கணும். தையல் போட்டுட்டு ஹெம்மிங் பண்ணிவிட்டு இந்த பிரித்து பெரிய தையலை பிரித்து விட்டுக்கலாம். இப்போ வந்து ப்ளவுஸோட கையை ஜாயின் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ப்ளவுஸோட லெஃப்ட் சைடு தான் ஃபஸ்ட்டு கையை ஜாயின் பண்ணணும். ஏதாவது மிஸ்டேக் வந்தது அப்படின்னா நம்ம அதை பிரிச்சுட்டு தைச்சிக்கலாம். இருக்கும் கையோட சென்டர் மார்க்கும் ஷோல்டரோட சென்டரும் ஒன்றா வர மாதிரி வைக்கணும். வைக்கும்போது ஷோல்டர் ஜாயின் பண்ணியிருக்க பீஸ் வந்து ப்ளவுஸோட பேக் சைடு தான் இருக்கணும். கழுத்து தைக்கும் போது இருந்த மாதிரி பேக் சைடு வச்சு ஷோல்டர்லேருந்து பாதி கையை தைக்கணும்.
இப்போ முன்பக்கம் தைச்சி முடிச்சுட்டு அதே போல் பின்பக்கம் வந்து தைக்கணும். தைக்கும் போது இந்த கை துணியை வந்து பிடிச்சி இழுக்கக்கூடாது, இழுக்காமல் லூஸாக விட்டு தைக்கணும். இழுத்து தைச்சோம்னா சுருக்கமாக இருக்க மாதிரி இருக்கும். தைச்சி முடிச்சுட்டு ஏற்கனவே தைச்ச தையல் மேலேயே இன்னொரு தையல் போட்டுக்கணும். இதே போல் ரைட் சைடு கையை தைச்சி முடிச்சிடணும். தைச்சி முடிச்சுட்டு அடுத்தது ப்ளவுஸோட சைட் ஜாயிண்ட் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த ப்ளவுஸுக்கு வந்து இடுப்பு சுற்றளவு வந்து இருபத்தி ஆறு இன்ச், ஃப்ரண்ட்டில் வந்து ஆறு ஆறு இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. பேக் சைடு வந்து ஏழு ஏழு இன்ச் ஏழு இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. இருக்க பார் பீஸ் தைச்சிருக்கதை வந்து நம்ம அளவு எடுத்துக்கக்கூடாது. அந்த இடத்த விட்டுட்டு ஏழு இன்ச்சை மார்க் பண்ணணும். ரெண்டு பீ முன்னாடியும் பின்னாடி ரெண்டு பீஸ்லேயும் மார்க் பண்ணணும். மார்க் பண்ணிவிட்டு அதே போல் பேக் சைடை வந்து ரெண்டாக மடிச்சுக்கணும். இப்போ நான் மடிக்கிற மாதிரி மடித்து டாட்டுக்கு ஒரு இன்ச்சு விட்டுருங்க. விட்டுட்டு அந்த ஏழு இன்ச்சை மார்க் பண்ணணும். ரெண்டு இடத்துலையும் பேக் சைட்லேயும் அதே போல் ரெண்டு இடத்துலையும் மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிவிட்டு கையோட அகலம் வந்து அஞ்சு இன்ச், அந்த அஞ்சு இன்ச்சை மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம ஆம்ஹோல்கிட்ட வந்து ஒன்றரை இன்ச் வந்து ஏற்கனவே நம்ம கட் பண்ணும்போது மார்க் பண்ணி வச்சுருக்கோம். முன்னாம் ஹோல்லையும் பின்னாம் ஹோல்லையும் ரெண்டு மார்க் ஒன்றா வர மாதிரி வச்சுட்டு இடுப்பு சுற்றளவு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த மூணு புள்ளியையும் அப்படியே ஒரு தையல் போட்டுருங்க. இதே போல் அடுத்த பக்கமும் ஒரு தையல் போட்டுக்கோங்க. தையல் போட்டுட்டு இப்போ பேக் சைடு வந்து டாட்டு பிடிக்கணும் இல்லைங்களா, அந்த டாட்டு வந்து பேக் சைடு ரெட்டையாக மடித்து அதையும் இன்னொரு மடி மடிங்க. மடிக்கும் போது அந்த இடத்த அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. அந்த இடம் தான் வந்து டாட் வர வேண்டிய இடம். அது வந்து டாட்டோட ஹைட்டு ஒரு மூன்று அல்லது நாலு இன்ச்சு வச்சு டாட்டோட அகலம் நம்ம ஒரு இன்ச்சு விட்டுருக்கோம்னா ரெண்டு பக்கமும் அரை அரை இன்ச்சு விட்டு ரெண்டு டாட்டையும் பிடிச்சிக்கோங்க. ரெண்டு டாட்டையும் பிடிச்சிட்டு இப்போ ப்ளவுஸ் நம்ம அளந்து பார்க்கும்போது பார் பட்டியை விட்டுட்டு அளந்து பார்த்தோம்னா இருபத்தி ஆறு இன்ச் கரெக்டாக இருக்குது. நம்ம ரெண்டு கையும் தைச்சதும் அளவு சரியாக இருக்குதா அப்படிங்கிறத ஒரு தடவை வச்சு பார்த்து கொஞ்சம் கூட குறைச்சிருந்தா ரெண்டு கையோட அகலம் அந்த கோடும் ஒரே சமமாக வர மாதிரி வச்சு கோடு போட்டுட்டு அட்ஜஸ்ட் பண்ணி தைச்சிடணும். தைச்சிட்டு பக்கத்து பக்கத்தில் மூணு தையல் ரெண்டு பக்கமும் மூணு மூணு தையல் போட்டு எக்ஸ்ட்ரா இருக்க துணிகளை வந்து கொஞ்சம் விட்டுட்டு ஒரு முக்கால் இன்ச்சு விட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க துணிகளை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா Blouse ரெடி ஆயிரும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு முப்பத்தி ஆறு இன்ச்சு Blouse வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ண சொல்லி கொடுத்தது நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.